அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் நலவாரியம் நிறைய அமைப்புகள் இருக்கு. அதில் தொழிலாளர் நலவாரியத்தில் நீங்கள் எடுத்தீங்கன்னா ரொம்பவும் அதிகப்படியான உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய நலவாரியம் கட்டட தொழிலாளர்கள் நலவாரியம். இந்த நலவாரியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இந்த கட்டட தொழிலாளர் அப்படின்னா உங்களுக்கு சாதாரணமாக தெ எல்லாமே எல்லாருக்குமே தெரியும். ஒரு பத்து நாள் ஒரு பக்கம் கட்டட வேலை செய்வாங்க, இன்னொரு பக்கம் ஒரு பத்து நாள் வேலை செய்வாங்க. இவங்களுக்கு மழை காலத்தில் வேலை இருக்காது. இப்படியான ஒரு சூழலில் இவங்க எல்லாமே ஒரு அத்துக்கூலிகளாக தான் நம்ம உலகத்தில் நடமாடிட்டு இருக்காங்கன்னு சொல்லணும். அப்படியானவங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு ஏற்பாடாக தான் இந்த நலவாரியம் உருவாக்கப்பட்டது. இந்த நலவாரியம் உருவாக்கப்பட்ட பின்னாடி இந்த மக்கள் எந்த அளவுக்கு, இந்த தொழிலாளர்கள் எந்த அளவுக்கு பலன் பெற்றிருக்காங்க, அவங்களுக்கு இந்த சங்கங்கள் எந்த மாதிரியான உதவிகள் எல்லாம் செஞ்சிருக்கு, சங்கங்கள் மூலமாக அவங்க எப்படியெல்லாம் போய் வழி நடத்தப்பட்டிருக்காங்க, இன்னைக்கு அது அதுக்கான நிதி ஆதாரம் எந்த என்ன இப்படிங்கிறத பற்றி எல்லாம் நம்ம கூட பேசுறதுக்காக ஏஐடியூசியுடைய கட்டட தொழிலாளர் சங்கத்துடைய மாநில பொதுச் செயலாளர் AITUC செல்வராஜ் அவர்கள் இருக்காரு. அவர் கூட துணைத் தலைவர் ஆர் பாலகிருஷ்ணன் அவர்களும் வந்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேர்த்து கூட நம்ம இதை பற்றின ஒரு விரிவான டிஸ்கஷன் பண்ணுறோம். இந்த டிஸ்கஷன் மூலமாக தமிழ்நாட்டில் கட்டட தொழிலாளர்களாக இருக்கக்கூடியவங்க, இன்னும் அந்த நலவாரியத்தில் சேராதவங்க அல்லது சேர்ந்தவங்க, இவங்க எல்லாமே நிறைய விஷயங்களை தெரிஞ்சும் தெரியாமல் இருக்காங்க. அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிற முகமாக தான் நம்ம இந்த ஒரு நீண்ட பேட்டி விவர விவரத்தை நம்ம எடுக்கிறோம். அந்த கட்டிடத்தை வந்து நம்ம கட்டுறோம், அதில் பல கோடி இன்வெஸ்ட் பண்ணுறோம். அதுக்கு பின்னாடி இந்த இருக்கக்கூடிய அந்த தொழிலாளர்களுக்கான பாதுகாப்புகளை நம்ம பண்ணி கொடுக்குறோமா இல்லையோ, ஆனால் இந்த அரசு அதையெல்லாம் எப்படியெல்லாம் பண்ணி கொடுக்குதுங்கிறத நம்ம இப்போ முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால கட்டிடம் கட்டக்கூடியவங்க, கட்டிடத்தில் வசிக்கக்கூடியவங்க, அதாவது மக் மனிதனாக பிறந்த எல்லாருமே அறிஞ்சிக்கக்கூடிய விஷயமா இந்த கட்டிட தொழிலாளர்களுக்கான நலன்கள் பேசப்பட வேண்டியதாக இருக்குது. அதனை நிமித்தமாக தான் நம்ம இந்த சந்திப்பு நிகழ்த்துறோம். தொடர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
இப்போ இந்த நலவாரியம் ஆரம்பிக்கும் போது எந்த மாதிரி ஒரு சூழல் இருந்தது? அதுக்கு முன்னாடி இந்த கட்டட தொழிலாளர்கள் சம்பந்தப்பட்ட போராட்டங்கள்லாம் கையெடுத்து கையில் எடுத்திருக்கீங்களா? இந்த கட்டட தொழிலாளர் நல சங்கம் அப்படிங்கிறது உங்களுக்குள்ள எப்போ ஏற்படுத்தப்பட்டது? AITUC
தொடக்கத்தில் கட்டட தொழிலாளர்களுக்கென்று தனி அமைப்பு வேண்டும், இந்தியாவில் வேணும் அப்படின்னு தொடங்குற போது கட்சி ரீதியாக சங்கங்கள் தனித்தனியாக இருக்கிறதுனால கட்டட தொழிலாளர்களுக்கு கட்சி சாராம ஒரு அமைப்பு இருந்தால் நல்லது அப்படின்னு கலந்து பேசுகிற போது சில பேர் கலந்துரையாடலில் சொன்னாங்க. அப்போ அது சம்பந்தமாக ஏஐடியூசினுடைய அன்னைக்கு இப்போ இந்த அகில இந்திய பொதுச் செயலாளராக இருந்த இந்திரஜித் குப்தா உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி we are கிருஷ்ணய்யரோடு கலந்து பேசுகிற போது அது சரி என்று சொல்லி அவர் தலைமையில் இந்திய அளவில் National Campaign Committee for Construction Labour N C C C L அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பை இந்திய அளவில் we are Krishna Iyer தலைமையில் முதல்ல உருவாக்கப்பட்டது. அதில் ஹெச்எம்எஸ் இருந்தாங்க, AITUC இருந்தது, சிஐடியு இருந்தது, வேற தனி சங்கங்களும் இருந்தது, தனி சம்மேளனங்கள் சங்கங்கள் இருந்தாங்க. அதில் தமிழ்நாட்டில் குறிப்பிட்டு சொல்லணும்னா பஞ்சாயத்து சங்கத்தினுடைய தலைவர் கீதா இருந்தாங்க. கட்டட தொழிலாளர் மத்திய சங்கம் அப்படிங்கிறதுல குலசேகரன் இருந்தாங்க. இன்னைக்கு வாரிய தலைவராக இருக்கிற பொன்குமார் வந்து அந்த சங்கத்தை சேர்ந்தவர் தான். அவங்கெல்லாம் அந்த அமைப்பில் வந்து இருந்தாங்க. அந்த அமைப்பு தான் வந்து கட்டுமான தொழிலாளர்களுக்கு இந்தியாவில் தனி சட்டம் வேண்டும் என்கிற என்கிற ஒரே நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு பண்ணாங்க. அந்த போராட்டங்கள் போயிட்டு இருக்கிற போது நாடாளுமன்றத்தில் அதை கொண்டு போய் வைக்கிற போது அரசுகிட்ட கோரிக்கை வச்சு கோரிக்கை வச்சு எதுவும் பண்ண முடியல. அதனால we are கிருஷ்ணய்யரும் நீதிபதி we are கிருஷ்ணய்யரும் இந்திரஜித் குப்தாவும் உட்கார்ந்து பேசி இந்திரஜித் குப்தா பாராளுமன்ற உறுப்பினர் என்கிற அடிப்படையில் தனிநபர் மசோதா ஒன்று தாக்கல் பண்றது அப்படின்னு முடிவு பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அக்டோபர் பத்தாம் தேதி அன்னைக்கு பார்லிமெண்ட்ல இந்திரஜித் குப்தா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கருக்கான ஒருங்கிணைந்த ஒரு சட்டம் அப்படின்னு ஒரு மசோதாவை தாக்கல் பண்றாங்க. நீண்ட விவாதத்திற்கு பிறகு அது பெட்டிஷன் குழுவுக்கு அனுப்பப்படுது. இதுதான் இந்திய அளவில் கட்டுமான தொழிலாளருக்கான சட்டம். தொழிலாளர்களை கூலிகள் அப்படின்னு அழைக்காம சட்டபூர்வமான தொழிலாளர்களாக மாற்றுவதற்கான ஒரு பெரும் போராட்டத்தில் கிடைத்த ஒரு சின்ன நன்மை அப்படின்றது ஒரு தொடக்கம் அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த சட்டத்தை வந்து பாராளுமன்றத்தில் தாக்கல் பண்ணாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அக்டோபர் பத்து.
இது எத்தனாவது வருஷம்? ஓ,
அதை வந்து நம்ம பெட்டிஷன் கமிட்டிக்கு அனுப்பிட்டாங்க. பார்லிமெண்ட்ல விவாதத்துக்கு வர்ற போது கடுமையான விவாதம் வந்தது. அதில் மேசன்னா யாரு, கார்பெண்டர்னா யாருன்னெலாம் கேள்வி வந்தது. இந்த தொழிலை பற்றி புரிந்து கொள்ளாமையே நிறையா உறுப்பினர்கள் விவாதம் பண்ணாங்க. அது காரசாரமாக போச்சு. அது நம்மளால ரொம்ப பதில் சொன்னாங்க, இந்த பில்டிங் அவங்க தான் கட்டினா, அவங்க கட்டினால தான் நீங்கள் உட்காந்துருக்கீங்க அப்படின்லாம் வாதம் போச்சு. ஆனால் அதனால பெட்டிஷன் குழுவுக்கு அதை பரிந்துரை பண்ணி அதை சட்டம் ஆக்கிறதுக்கான நடவடிக்கையை எடுத்துட்டு வந்தாங்க. இந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் அந்த சங்கம், அந்த சம்மேளனம், we are Krishna Iyer தலைமையில் இருக்கிற சம்மேளனத்திலிருந்து சிஐடியு வெளியே போகிறாங்க. வெளியே வந்து தமிழ்நாட்டில் ஒரு போராட்டத்தை அறிவிக்கலாம் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. அப்போ தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் அமைச்சரவை வந்து திமுகலேருந்து பிரிஞ்சு வந்து எம்ஜிஆர் அமைச்சரவை இருக்குது. அதில் வந்து நாம் எண்பதில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அதில் அங்கம் பெற்றிருக்கிற AITUC தலைவர்கள் அதில் அங்கம் பெற்றிருக்காங்க. அதில் நீங்கள் எண்பது எழுபத்தேழு எண்பது காலகட்டத்தில் நீங்கள் எம்ஜிஆருடைய பிரச்சார பாடல்கள் பார்த்தீங்கன்னா, வாசலிலே இரட்டையிலை கோலமிடுங்கள், காஞ்சி மன்னவனின் பாதடியில் மாலை இடுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு வரும். அதில் வந்து எம்ஜிஆர் நடுவில் பேசுவார், என்னுடைய ஆட்சி வந்தால் கல்லுடைப்பவர்களுக்கும் கைவண்டி இழுப்பவர்களுக்கும் ரிக்ஷா இழுப்பவர்களுக்கும் கட்டுமான தொழிலாளர்களுக்கும் நான் பாதுகாப்பு தருவேன் அப்படின்னு பேசுவார். அது எழுபத்தி ஏழுல பேசினது நடைமுறைக்கு வரல. எண்பத்தி ரெண்டுல இப்படி ஒரு பார்லிமெண்ட் ஒரு சட்டம் நாங்கள் முன்மொழிஞ்சிருக்கோம், அந்த சட்டத்தை நீங்கள் இங்கே வந்து முன்மொழியணும் அப்படின்னு நம்ம கல்யாண சுந்தரம் எம்பி வந்து அவரோட போய் பேசினார். அவங்க காலதாமதம் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இந்த சூழல்ல கேரளா கேரளாவில் அச்சுதமேனன் தலைமையில் காங்கிரஸ் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டணி அமைச்சரவை அங்கே இருந்தது. அதே சட்டத்தை வந்து அச்சுதமேனன்ட்ட கொண்டு போய் கொடுத்து AITUC தலைவர்கள் பேசினாங்க. அவர் அவருக்கு ஒரு வடிவம் கொடுத்தார். என்ன கொடுத்தாருன்னா, அவங்க தான் வந்து முதலாளிகளே இல்லாமல் அல்லது தினசரி ஒரு முதலாளிகிட்ட அல்லது பத்து நாளைக்கு ஒரு முதலாளிகிட்ட மேஸ்திரிகிட்ட வேலைக்கு போகிறவங்களுக்கு நிரந்தரமான சட்ட பாதுகாப்புகள் தருவதுங்கிறது தரணும், ஆனால் எப்படி தர்றதுங்கிறது தெரியல அப்படின்னு முடிச்சிட்டு இருக்கிற போது அவர் ஒரு மெத்தடு கொடுத்தார். என்னன்னா, தொழிலாளர்களை வாரியத்தில் உறுப்பினராக சேர்த்துவது, ஒரு அட் வாரியம் என்று அமைப்பை ஏற்படுத்துவது, வாரியத்திலிருந்து உறுப்பினர் அட்டை கொடுப்பது, அந்த அட்டையை வந்து ஒரு மேஸ்திரிட்டையோ ஒரு கட்டட உரிமையாளர்கிட்டயோ அல்லது விவசாய தொழிலாளி வயல்லையோ வேலைக்கு போகும்போது அந்த விவசாய விவசாயிகிட்டேயோ அல்லது கட்டட உரிமையாளர்கிட்டயோ அந்த அட்டையை கொடுத்துட வேண்டியது. நூறு ரூபாய் சம்பளம் என்றால் பத்து ரூபாய் அந்த அட்டையில் வந்து உரிமையாளர் எக்ஸ்ட்ரா செலுத்தி பொழுதோட கொண்டு வந்து வெளியில் போகும்போது அட்டையை கொடுத்துடணும் அப்படின்னு ஒரு ஏற்பாடு பண்ணாங்க. அப்படி ஒரு முறையான ஒரு வாரியத்தை அச்சுதம் அங்கே வந்து அச்சுதம் கேரளாவில் கொண்டு வந்தார்.
கேரளாவில்
அப்புறம் இங்கே கோரிக்கையை வளர்த்துட்டு இருக்கிற போது குலசேகரன் தலைமையிலான சங்கம், இன்னைக்கு தலைவராக இருக்கிற பொன்குமார் மற்றவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த சட்டம் தனிச்சட்டம் வேணும் அப்படின்னு ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. முதல்வர் ராமாவரம் தோட்டத்து முன்னாடி மறியல் செய்வது என்று தீர்மானித்தார்கள். மறியல் செய்கிறதுக்கு வர்றபோது அதிமுகவை சேர்ந்த இளைஞர் அணியை சேர்ந்தவரெல்லாம் வந்து தடுப்போம், நாங்கள் அடிப்போம் என்றெல்லாம் மிரட்டினார்கள். அதனால் கல்யாண சுந்தரமும் தாப்பாண்டியனும் இந்த விஷயத்தில் தலையிட்டு கட்சி பாலன் நகரில் இருக்கிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் அலுவலகத்திலிருந்து இந்த கட்டுமான தொழிலாளர் ஊர்வலம் புறப்படுவார்கள், யார் தடுக்கிறார்கள் என்று நாங்களும் பார்க்கிறோம் என்று கட்டுமான தொழிலாளிக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி முழு ஆதரவு என்று அறிவித்தார்கள். மறியல் போராட்டம் நடந்தது, கைதானார்கள். அது எழுபத்தஞ்சு நாள் சிறையில் அடைக்கப்பட்டார்கள் கொஞ்சம் தோழர்கள். அதன் பிறகு எம்ஜிஆரோடு தனிப்பட்ட முறையில் கம்யூனிஸ்ட் கட்சி போய் உட்கார்ந்து பேசியதில் இந்த சட்டம் இந்த போராட்டத்துக்கு பிறகு எண்பத்தி ரெண்டுல தமிழ்நாடு உடல் உழைப்பு தொழிலாளர் பணி பாதுகாப்பு வரன்முறைப்படுத்துதல் சட்டம் என்கிற பெயரில் அரசாங்கத்தால் முன்மொழியப்பட்டது. இங்கும் தனிநபர் மசோதாவாக முன்மொழிவது என்று முடிவு செய்யப்பட்டது. அப்போ வந்து நீங்கள் அப்பாத்துரை, நம்ம அவினாசியில் ஆறுமுகம் எம்எல்ஏ, இப்போ இப்படி ஒரு ஒம்பது பத்து எம்எல்ஏக்கள் இருந்தாங்க. சிபிஎம்ல ஒரு பத்து பதினோரு எம்எல்ஏ இருந்தாங்க. எல்லாருமே சேர்ந்து தீர்மானிச்சாங்க. அப்போ தனிநபர்லாம் வேண்டாம், அரசின் சார்பிலேயே நாங்கள் வந்து சட்டமாக கொண்டு வரோம்னு எம்ஜிஆர் சொல்லி எண்பத்தி ரெண்டுல அந்த சட்டம் கொண்டு வந்தாங்க.
அந்த சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள் என்னன்னா, முதல்ல இந்த சட்டத்தில் இஎஸ்ஐ பிஎஃப் பாதுகாப்புக்குள்ள இல்லாத உதிரி தொழிலாளர்களை இதில் நாம் சேர்த்துவது, அட்ட அட்டவணை போடுறது, ஷெட்யூல்டு பண்ணுறது, இந்த என்னென்ன தொழில் இருக்கிறவங்களை இதில் சேர்த்தலாம், என்ன வகையில் சேர்த்தலாம்னு போடுறது அப்படின்னு போட்டிருக்காங்க. அதை போட்டுட்டு என்ன வடிவத்தில் இந்த நலத்திட்ட உதவிகளை நலத்திட்ட உதவிகள் என்ன கொடுக்க முடியும் அப்படின்னு யோசிச்சுட்டு அதை கொண்டு போய் தொழிலாட்டை சேர்க்கணும் அப்படின்னு சட்டம் மட்டும் போட்டாங்க. ஆனால் அது விதிகள் போடலை. அது எப்படி அமலாக்குறது என்கிற விதிகள் வந்து எண்பத்தி ரெண்டில் வகுக்கப்படவே இல்லை. அந்த விதி எண்பத்தி ஆறில் வகுத்தாங்க, நாலு வருஷம் கழிச்சு. எண்பத்தி ஆறில் வகுத்ததுக்கு பிறகு எண்பத்தி ஏழில் எம்ஜிஆர் மரணம், அதை தொடர்ந்து அவங்க கட்சிக்குள்ளே வந்த விஷயம், அதெல்லாம் வந்து ஒரு கசமுசாகி ஒரு வழியெல்லாம் தமிழ்நாடு அரசியல் ஒரு மாதிரி போயிட்டு இருந்தது. அப்புறம் தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று எல்லாரும் எல்லாம் ஒன்றாகி அதிமுக கவர்மெண்ட் ஜெயலலிதா தலைமையில் அரசாங்கம் வந்தது. அவங்களுக்கு வந்து ஒரு செல்வாக்கு குறைகிற நேரம் வந்து அந்த சுதாகரன் திருமணத்தொட்டி தமிழ்நாட்டில் ஒரு கே கெட்ட பேர் அவங்களுக்கு உருவாச்சு. அப்போ வந்து மக்களை கவருகிற மாதிரி என்னெல்லாம் செய்ய முடியும் என்று அவங்க யோசிச்சாங்க. அப்படி யோசிக்கிற போது இந்த எண்பத்தி ரெண்டு சட்டம் வந்து செயல்படுத்தப்படாமல் இருக்குது, அதை எடுத்து செயல்பாட்டுக்கு கொண்டு போனால் கொஞ்சம் நல்ல பேர் கிடைக்கும், தமிழ்நாட்டுக்குள்ளே போய் ஓட்டு கேட்கறதுக்கு ஒரு மரியாதை இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டதா நம்ம தலைவர்கள் பேசிக்குவாங்க. அப்போ எண்பத்தி தொண்ணூற்றி நாலில் நமக்கு அந்த சட்டத்தை வந்து நவம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு அரசாணை ஒன்று போட்டு கட்டுமான தொழிலாளர் நலத்திட்டம் அப்படின்னு பேர் வச்சு அதில் கொண்டு வந்தாங்க. அதில் கொண்டு வர்ற போது அந்த நலத்திட்டத்தில் அவங்க சொல்லியிருக்கிற நோக்கம், எதுக்காக இந்த நல வாரியம் அமைக்கிறோம், அந்த நலத்திட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், பெண் தொழிலாளர்கள் தொழிற்சாலைகளில் பணியாற்றுகிற போது மகப்பேறு காலத்துக்கு பிறகு குழந்தைகளை கொண்டு போய் வேலை செய்கிற இடத்துல விட்டுட்டு பாதுகாப்பு, அவங்க குழந்தைகள் பாதுகாப்பு அகத்தில் விட்டுட்டு வேலைக்கு போகிறாங்க. அதே மாதிரி கட்டுமான தொழிலாளர்கள் வேலை செய்கிற இடங்கள்லையும் பெண்கள் குழந்தைகள் பாதுகாப்பு காப்பகம் அமைக்கிறது அப்படின்றத முதல் நோக்கமாக அறிவிச்சாங்க.
அப்புறம் காப்பகம்.
அடுத்தது வந்து விபத்து என்பது கட்டுமான தொழிலில் மிக அதிகமாக சாலை விபத்துக்கு அடுத்தபடியாக பெரிய அளவில் நடக்கிற இடமா இருக்கிறதுனால விபத்து காப்பீடு அவங்களுக்கு கொடுக்கறது அப்படின்னு அதில் அறிவிச்சாங்க. வருங்கால வைப்பு நிதி திட்டமும் இஎஸ்ஐ திட்டத்தையும் நலவாரியத்தின் மூலமாக வந்து தொழிலாளி கொடுக்கறது அப்படின்னு அறிவிச்சாங்க. ஓய்வூதியம் கொடுக்கறது அப்படின்னு அறிவிச்சாங்க. இந்த அஞ்சு ஸ்கீம் தான் அவங்க முதல்ல அந்த நலத்திட்டத்தில் அறிவிச்சது.
அப்ப நல வாரியம்.
அறிவிச்சுட்டாங்க.
நலவாரியமாக அறிவிச்சாதான் நலத்திட்டம் வந்து தொண்ணூற்றி நாலில் நவம்பர்
சென்னை,
நலவாரியம்.
முப்பதாம் தேதி அன்னைக்கு அரசாணை போட்டு அறிவிச்சிட்டாங்க.
சென்னை, மதுரை, கோவை,
அறிவிக்கிற போது என்ன அறிவிச்சாங்கன்னா, சென்னை, மதுரை, கோவை மூணு மாநகராட்சிகளில் இதை பரீட்சார்த்தமாக அறிவிக்கிறது, அமுல்படுத்துறது, அப்புறம் பார்த்துக்கிறது அப்படின்னு அறிவிச்சாங்க.
கோவை.
இது தொடக்கத்தில் வந்து பெரிய ஆதரவு பெறலை.
ம்
அதான் வந்து நீங்கள் வேலை செய்கிற போதோ அல்லது போக வர்ற போதோ இறந்து போனால் ஐம்பதாயிரம் கிடைக்கும் அப்படிங்கிற வார்த்தை வந்து ஒரு தொழிலாளி நேராக போய் நீ செத்து போனால் ஐம்பதாயிரம் உன்ற குடும்பத்துக்கு கிடைக்கும் நீ சேரப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிற போது ரொம்ப அவசகுணமாக கருதுனாங்க.
கருதுன
அந்த பெண்கள், வீட்டு பெண்கள் அதை ஒத்துக்கல.
ம்
என்ன நீ எனக்கு தாலி இருக்கிறதுக்காக நீ ஐம்பதாயிரம் கொடுக்குறியான்லாம் கேட்டாங்க. அந்த மாதிரி எதிர்மறை விளைவுகள் வந்தது. அதுக்கப்புறம் வந்து தொழிற்சங்கங்களை கூப்பிட்டு கொஞ்சம் நீங்கள்லாம் மெம்பர்ஷிப் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நாம் எல்லாருமே இறங்கி பண்ணி கொடுத்தோம். அன்னைக்கு வந்து அவங்க பண்ணுற போது எந்த முறைப்படுத்தல் நடவடிக்கையும் அவங்க கொண்டு வரல. என்ன பண்ணாங்கன்னா, இப்போ நான் வந்து உங்களை கூப்பிட்டு இவர் மேசனுங்க, காசு வேலை இதுங்க, வயசு நாற்பதுங்கன்னு சொன்னால் உடனே பதிவு பண்ணி அட்டை கொடுத்துருவாங்க.
ஓ
அதில் வந்து உங்கள் ரேஷன் கார்டு என்ன, உங்கள் வயசு என்ன, அதெல்லாம் செக் பண்ணுறதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
ம்
அது வந்து நீங்கள் தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி அஞ்சு வரைக்குமே வந்து அப்படிதான் அது போச்சு. தொண்ணூற்றி நாலில் வந்தது, தொண்ணூற்றி ஏழு வரைக்குமே அப்படிதான் போச்சு.
ம் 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 ம்
எந்த ரெக்கார்டையும் பரிசீலிக்கிறது இல்லை, பார்க்கறது இல்லை, சேர்ந்தா போதும் அப்படி. ஒவ்வொரு நம்ம தொழிலாளர் துறையில் வந்து சில அலுவலர்கள் இருக்காங்க. அதாவது உதவி தொழிலாளர் ஆய்வாளர்கள், துணை தொழிலாளர் ஆய்வாளர்கள், தொழிலாளர் ஆய்வாளர்கள் அப்படின்னு இருக்காங்க ஒரு கேட்டகரி. இந்த கடைகள் எல்லாம் பெட்ரோல் பங்கில், சினிமா தியேட்டர்லாம் செக்அப் பண்ணுறதுக்காக அவங்களுக்கு அவங்கக்கிட்ட அந்த வேலையை கொடுத்து ஒரு ஆள் இவ்வளோ பேர் சேர்த்தோணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு இலக்கு நிர்ணயம் பண்ணியிருந்தாங்க. அவங்க தொழிற்சங்கங்களுக்கு வந்து உட்காந்துட்டு ஏதாவது பண்ணி கொடுங்கம்பாங்க. நாமளும் கூட போவோம். எங்கே போனாலும் சேர்த்து உடனே அட்டையை போட்டு கொடுத்துருவாங்க. அது இருபத்தஞ்சு ரூபா பணம் கட்டணும் அன்னைக்கு.
ம் ம் உறுப்பினராக இருக்கு.
தொழிலாளி வந்து இருபத்தஞ்சு ரூபா, ஆமாம், உறுப்பினர் ஆகிறதுக்கு வாரியத்துக்கு இருபத்தஞ்சு ரூபா பணம் செலுத்தணும்.
ம்
அதில் இந்த திட்டம்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தொழிற்சங்கம் வந்து தனி வகுப்புகள் நடத்துனாங்க. இந்த நலவாரியை வந்து நாம் நீண்ட போராட்டத்துக்கு அப்புறம் கொண்டு வந்திருக்கோம். இதை வந்து எதிர்மறையாக போய் சொல்ல வேண்டாம், ஒரு பாதுகாப்பு இன்சூரன்ஸு அப்படிங்கிற அடிப்படையில் தொழிலாளிக்கு வந்து விழிப்புணர்வு ஊட்டி தொழிலாளியை தொழிலாளியாகிற அந்தஸ்துக்குள்ளே இதுதான் கொண்டு வரும். மேசன்னு எழுதி சீல் வச்சு போட்டோ ஒட்டி நம்ம கையில் கொடுக்குறாங்க. இது வரைக்கும் கூலியாக இருந்தோம், இப்போதான் தொழிலாளர் அந்தஸ்துக்குள்ளே வர்றோம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து பாசிட்டிவாக அணுகுங்க அப்படின்னு தொழிற்சங்கங்களில் வகுப்பெடுத்து நமக்கு இதை பண்ண சொன்னாங்க. நாம் அதை தொடங்கி வந்து பண்ணணும். அதுக்கப்புறம் தொண்ணூற்றி ஏழில் வந்து திமுக அமைச்சரவை வந்தது. திமுக அமைச்சரவை வந்தபோது இந்த நலவாரியம் நல்ல திட்டம், அதை வந்து தமிழ்நாடு முழுக்க கொடுக்கணும், மூன்று நகரத்தோட அது நிற்கிது அப்படின்னு சட்டசபையில் திருப்பூர் எம்எல்ஏ சுப்பராயன் வந்து பிரச்சனையை எடுத்துகிட்டு வந்தார். அந்த அடிப்படையில் தொண்ணூற்றி ஏழு ஜூலை பதினஞ்சு அல்லது முப்பதாம் தேதி என்று ஞாபகம். அன்னைக்கு வந்து தமிழ்நாடு முழுக்க அந்த நலவாரியம் விரிவாக்கப்படுது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் தனி அலுவலகம் போடலை.
ரெண்டாயிரம் தான் போடணும்.
இப்போ இந்த தொண்ணூற்றி நாலில் இந்த திட்டம் அறிவிக்கிற போது இந்த நலத்திட்டத்திற்கு அரசு நிதி ஒதுக்குமா, என்ன எல்லாம் கொடுக்க முடியும் அப்படின்னு பேசுகிற போது அரசு நிதி கொடுக்காது, வேலை அளிப்பவர்கள் வந்து நிதி கொடுக்கணும் அப்படின்னு AITUC தரப்பில் நாம் வந்து மூணு முக்கியமான விஷயங்களை இந்த நலவாரிய திட்டம் தொடக்கத்தில் நாம் முன் வச்சோம். மூணு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ ஒரு தொழிற்சாலையில் அல்லது பஞ்சாலைகளில் வேலை செய்கிற தொழிலாளர்களுக்கு நூறுரூவா சம்பளம் கொடுத்தாங்கன்னா இஎஸ்ஐ, பிஎஃப், வார லீவு, பண்டிகை லீவு, போனஸு, இதெல்லாம் கிராஜுவிட்டி, இதெல்லாம் சேர்ந்து ஒரு நாற்பத்தி நாலு ரூபா அதிகமாக செலவு பண்ணுவாங்க, ஐம்பது ரூபா வரைக்கும். இந்த கட்டடத்து வேலைகளில் சம்பளத்தோட முடிஞ்சு போயிடுது, வேற எதுவும் அவங்க கொடுக்கறது இல்லை. அதனால கட்டடம் கட்டுபவர்கள் இந்த வாரியத்துக்கு ஒரு நல நிதி செலுத்தணும் அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வந்து அந்த நிதியை வசூல் பண்ணி வச்சிருந்து அந்த நிதியிலிருந்து அந்த தொழிலாளர்களுக்கு தேவையானது செய்ய வேணும் அப்படிங்கிறத நாம் முன் வச்சோம். அதை ஒத்துக்கொண்டாங்க. ஆனால் அது எவ்வளவுன்னு தீர்மானிக்கிற போது பிரச்சனைகள் வந்து கான்ட்ராக்டர்கள், கவர்மெண்ட் கான்ட்ராக்டர்கள் இதெல்லாம் உள்ள போந்து நாம் வந்து ஒரு சதம் அப்படின்னு முன் வச்சோம். மொத்த கட்டட மதிப்பீட்டில் ஒரு சதம் அப்படின்னு சொன்னோம். அதுக்கு ஒரு கணக்கு கேட்டாங்க, என்ன ஒரு சதம் சொல்றீங்கன்னு. தொடக்கங்கிறதுனால சொல்றோம், பத்து சதத்துக்கு மேலே அவங்க கட்ட வேண்டியது இருக்கும். நாம் அந்த மாதிரிலாம் சொல்லலை, ஒரு சதமாவது கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோம். ஒரு சதம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அடுத்த நாள் வந்து வேலையளிப்பவர்களை சந்திச்சு போட்டு ஒரு சதம் வரை அப்படின்னு அதை மாத்தினாங்க.
ம்
ஒரு சதம் வரைன்னு மாத்திட்டு அரசாணை வர்ற போது புள்ளி ஒன்று சைபர் அப்படின்னு வசூல் பண்ணாங்க. அதாவது நூறு ரூபாய்க்கு ஒரு ரூபாய் வசூல் பண்ணுவது அப்படிங்கிறது போய் ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு ரூபாய் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு ரூபாய்
இன்னும் சொல்ல போனால் ஒரு நூறு ரூபாய்க்கு பத்து பைசா வசூல் செய்வது அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி அது அரசாணையாக வந்தது.
ம் நூறுரூவாய்க்கு பத்து பைசா
அது பணம் வரவு அப்படிங்கிறது வந்து பெருசாக வரல. அது யாரும் வந்து நிறையா பிரச்சனைகள் வந்தது, பஞ்சாயத்து வசூல் பண்ணல. அப்புறம் இந்த கலைஞர் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு என்ன வந்ததுங்க அப்படின்னா, இதுல இந்த தொண்ணூத்தி நாலு இன்னொரு விஷயம் என்ன வந்ததுன்னா, யார் தொழிலாளி, இது இவர் தான் கட்டட தொழிலாளின்னு யார் அடையாளம் காட்டுறது, அது ஒரு பிரச்சனை வந்தது. நீங்க மணிகாட்டு போய் கையெழுத்து வாங்கு, தாசில்தார் கையெழுத்து வாங்க அப்படின்ட்டு அரசு அதிகாரிகள் சொன்னாங்க, முதலாளிகிட்ட வாங்கு அப்படின்னு சொன்னாங்க.
கட்டடத்தாள் தான் தொழிலாளி.
செல்லப்பண்ணு நம்ம ஏஐடிசியில் ஒரு வைஸ் பிரசிடென்ட்டு, அவர் தான் அந்த கூட்டத்துக்கு போயிருந்தார், நானும் கூட போயிருந்தேன். அவர் தான் டக்குன்னு என்ன சொன்னார்னா, தொழிற்சங்கத்தில் நாங்கள் கட்டட தொழிலாளின்னா கட்டட தொழிலாளி தான் சேர்த்துவோம், அதனால யாருன்னு அடையாளம் காட்டுறது சர்டிஃபை பண்ணுறது ச தொழிற்சங்கத்துக்கு அதிகாரம் கொடுத்துட்டீங்கன்னா தான் அது சரியா இருக்கும் அப்படின்னு நீண்ட நேரம் அதில் வந்து மல்லு கட்டி அதை ஒத்துக்க வச்சோம். அது ஒரு மிகப்பெரிய விஷயமா.